இங்கே ஐயாயிரம் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க. இங்கே நாங்கள் இன்னைக்கு நேத்தி வந்து வாழலை. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து, எங்கள் பாட்டி காலத்துலேருந்து, இப்போ என் காலத்துலேருந்து, என் பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே இங்கே தான் வாழறோம். நாங்கள் என் பசங்க படிப்புக்கு எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் நம்பி தான் இப்போ எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. யாருமே வந்து நல்ல வசதியான குடும்பத்துலேருந்து இல்லை, எல்லாருமே நடுத்தர மக்கள் தான். வீட்டு வேலை செய்கிறதும், பூ கட்டுற வேலை செய்கிறதும், இந்த ரோடுங்களில் கடை போடுறது, பழக்கடை விற்கிறவங்க எல்லாருமே நடுத்தர மக்கள் தான். இங்கே நாங்கள் காலங்காலமாக இருந்துட்டு வரோம். எங்களுக்கு எல்லா க இதுவும் இப்போ ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கீங்க. நாங்களுக்கு தண்ணி வரி, ட்ரைனேஜ் வரி, வீட்டு வரி எல்லாம் ப்ராப்பராக கட்டிட்டு வரோம். எங்களால் எந்த பிரச்சனையும் இல்லை. மழை நீர் வருது, வெள்ளம் வருது, நாங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் யாருக்கும் கொடுக்கல. என்றைக்கும் மழை நீர் வருதுனால எங்களுக்கு வீடு இல்லை, எங்களுக்கு தங்க இடம் கொடுங்க, சாப்பாடு சாப்பாடு கொடுங்க. இந்த கவர்மெண்ட்டில் நாங்கள் இது யாரையும் தொந்தரவு பண்ணலை. எங்களை எதுக்கு இங்கேருந்து அப்புறப்படுத்தணும்? நாங்கள் என்ன பண்ணுறோம்?
நாங்கள் வீட்டு வேலை செஞ்சு தான் சார் பொழைச்சின்னு கிடக்குறோம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம்? அது வந்து அப்பத்துலேருந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் இருக்கும் போதே எங்களுக்கு எதுவுமே கொடுத்துருக்கக்கூடாது. அவங்க காலங்காலமாக அறுபது வருஷத்துக்கு மூணு தலைமுறை இங்கே இருக்கிறோம். எனக்கே முப்பத்தேழு வயசு ஆகுது. என் பிள்ளைங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க. இப்போ போய் எங்களை எல்லாம் நாங்கள் ஓரளவுக்கு சம்பாரிச்சு எங்கள் உழைப்பு எல்லாம் இதில் போட்டு நாங்கள் ஓரளவுக்கு முன்னேறி இப்போ தான் ஒரு இருக்கிறோம். இப்போ போய் எங்களை வந்து போங்க, நாங்கள் உங்களுக்கு வேறு எங்களை தரோம் போங்கன்னா கண்ணை கட்டி கா காட்டில் விட்ட கதை மாரி எங்களை போனால் நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்கள்? நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம். எங்களுக்கு முதல்வர் எங்களுக்கு எதனா ஒரு தீர்வு கொடுக்கணும். பட்டா கொடுத்துருக்காங்க, பட்டா கொடுக்கல. இரநூத்தறுபத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கருன்றாங்க. எல்லாத்தையும் எடுக்கணும். எடுத்தா அதை விட்டு இந்த அஞ்சு ஏக்கரை மட்டும் எடுக்கணும் எடுக்கணும்னா எதுக்கு?
அதெல்லாம் ஃப்ரீ, அதெல்லாம் இதுதான் ஃபினிஷ் மாவெல்லாம் ஏரி தான்.
பட்டா கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் இப்போ பட்டா கொடுத்துருக்காங்க. எங்களுக்கும் பட்டாக்கும் வெறும் பத்து கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. எங்களுக்கும் பட்டா கொடுக்க வேண்டியதா ஏன் கொடுக்கல? அங்கே மட்டும் பட்டா கொடுத்துட்டு ஏன் எங்களுக்கு மட்டும் பட்டா கொடுக்கல? கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும். இப்போ எல்லாரையும் விட்டுட்டு எங்களை அஞ்சு ஏக்கர் எங்களை மட்டும் எடுக்கணும் எடுக்கணும்னா போட்டிங் யாருக்கு சார் வேணும்? இப்போ போட்டிங் வந்து யார் சார்? மக்களெல்லாம் சாவச்சிட்டு அதில் மேலே போட்டிங் விடணும். எதுக்கு சார் போட்டிங் விடணும்? பார்க்கிங்கு போட்டிங் யார் சார் கேட்குறா? இருக்கிறவங்களெல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்கிற ஜனங்களை மகளிருக்காக எவ்வளோ செய்கிறார் அவர் முதலமைச்சர். ஆ இந்த மகளிருக்காக கொஞ்சம் கருணை காட்ட சொல்லுங்கள். எங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாரு, எவ்வளோ பண்ணுறாரு, சிறு தொழிலுக்கு கடன் கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் செய்கிறவர் இங்கே இருக்க இடத்த விட்டு போக சொன்னால் எங்கே போய் இருக்கிறது நாங்கள் சொல்லுங்கள்? இருக்கிறதுக்கு உண்ண உணவு, இருக்க இருப்பிடம் சார். அதை விட என்ன சார் வேணும் எங்களுக்கு? முக்கியம் என்ன வேணும்? எங்களை விட்டுருங்க, எதுவுமே வேண்டாம், எங்களை விட்டுருங்க. நாங்கள் ஏதோ பொழைச்சிக்கிறோம், ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சி சாப்பிட்றோம். எங்களுக்கு எதுவும் வேணாம், அடுக்குமாடு வீடு வேணாம், எதுவும் வேணாம். நாங்கள் இங்கே தான் இருப்போம். இங்கே எங்களால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை சார். மழை நீரால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. நாங்கள் எந்த நிவாரணம் கேட்கல, எந்த வெள்ள நீர் கேட்கல. மழை நீர் ப பெய்து சொல்லிட்டு வீடுங்க கொடுங்க, தண்ணியில் தத்தளிக்கிறோம், சாப்பாடு கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் எதுவும் நாங்கள் கேட்கல. எங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை. என்ன சார் பிரச்சனை கவர்மெண்ட்டுக்கு? நாங்கள் இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? போட்டிங் யாருக்கு சார் வேணும்? வசதியாக இருக்காங்கெல்லாம் வந்து இங்கே போட்டிங் விடணுமா சார்? எங்களெல்லாம் சாவச்சிட்டு அவங்கள போட்டிங் விடணுமா?
நாங்கள் இங்கே ஒரு எண்பது வருடமாக இங்கே தான் வசிச்சுட்டு வரோம், சரிங்களா? ஒரு மூணு ஜென்ரேஷனாக இங்கே வசிச்சுட்டு வரோம். நாங்கள் இருக்கிறது வந்து பண்டு, பண்டுக்கு கீழே தான், நாங்கள் ஏரியில் இல்லை. இப்போ இப்போ திடீர்னு வந்து டபிள்யூஆர்டி அதிகாரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த டபிள்யூபி நம்பரை பேஸ் பண்ணி தான் உங்களை எவிக்ஷன் பண்ணுறோன்றாங்க. இப்போ இந்த டபிள்யூபி நம்பரில் மென்ஷன் பண்ணுறது வேளச்சேரி மட்டும் இல்லை, கல்லுங்குட்டை, தரமணி, பெருங்குடி, ஐஐடி வில்லேஜ்னு சொல்லி இந்த மாதிரி இதுக்கு இந்த W P number eight zero two eight. இந்த டபிள்யூபி நம்பரில் வேளச்சேரி மட்டுமே சொல்ல, ஏன் இவங்க வேளச்சேரி மட்டும் கேட்குறாங்க? சரி, ஓகே, வேளச்சேரியும் இருக்குது, நாங்கள் படிப்படியாக போகிறோம்னு சொன்னால் கூட இதுதான் வேளச்சேரி வில்லேஜோடைய மேப்பு, இதுதான் பழைய மேப்பு. இந்த பழைய மேப்பில் நாங்கள் இங்கே இருக்கிற இடமே வந்து இந்த பண்டுக்கு கீழே தானே கண்டு இங்கே இல்லை. இப்போ டேங்க் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த இரநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் ஏரியை நீங்க கொடுக்கும்போது இதுல ஏதாவது நீர் கொள்ளளவுல பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் பாதிப்படைவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளத்துல பாதி பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த டேங்க் ஆக்ட் எந்த ஆக்ட் படி இவங்க கொடுத்தாங்களே அதுவே தப்பு. கொடுத்ததுதான் எலிமினேட் பண்ணதுதான் ரீ எலிமினேட் பண்ணணுன்றது தான் டேங்க் ஆக்ட் சொல்லுது. ஓகேங்களா? டேங்க் ஆக்ட் சொல்லும் போது இப்ப அவங்க சட்டத்தையே மீறுறாங்க. அப்ப போட்ட டபிள்யூ இன்ஜினியர் வந்து நம்ம பண்ணிருக்கணும், இதை செக் பண்ணிருக்கணும். இப்ப இந்த ஏரியின் கொள்ளளவு நம்ம குறைக்கிறோம் போது இதனால பின்னாடி மக்களுக்கு பாதிப்படைதான்றதெல்லாம் அவர் செக் பண்ணிட்டு தான் இந்த ஏரியோட அளவை குறைச்சிருக்கணும். அப்ப அவங்க தப்பா ஒரு டிசிஷன் எடுத்ததுனாலதான் இப்ப நாங்க பாதிக்கப்படுறோம். நீ எலிமினேட் பண்ணதை ரீ எலிமினேட் பண்ணு, அவங்களுக்கு நீ பட்டாவே கொடுத்ததால கேன்சல் பண்றது தான் சட்டம். நாங்க நீதிமன்றத்துக்கு போறோம்னு சொல்றோம், அதுக்கான டைம் கொடுங்கன்னு சொல்றோம். அதுக்கான டைம் கூட கொடுக்காம இன்னைக்கு நாங்க எல்லாம் ஒத்துமையா சேர்ந்து இங்க போராடுறோம். நாங்க இங்க இருந்து போக மாட்டோம்னு சொல்றது. ஆனா டபிள்யூஆர்டி அதிகாரி என்ன பண்றாங்கன்னா, நீங்க இங்க போராடுங்க, நாங்க அந்த பக்கம் போறோம்னு சொல்லிட்டு பூட்டின வீடுன்னு சொல்லிட்டு என்ட்ரி போட்டுன்னு வராங்க. இது வந்து எந்த விதத்துல நியாயம்? கவர்மெண்ட் போய் சட்டத்தையாவது நீங்க மதிங்க, எங்களையும் மதிக்க மாட்டீங்க. உங்களுக்கு சாமானிய மக்கள்னாலே யாரு மேலேயுமே ஒரு மரியாதையே கிடையாது. பணம் படைச்சவங்க மட்டும் தான் இங்க வாழணும். அப்ப நாங்கெல்லாம் செத்துட்டுமா? அதையாவது ஒண்ணு சொல்லுங்க. இப்போ ஏரி ஓரமா இருக்கிறவன் தான் பிரச்சனை. நீ எலிமினேட் பண்ணதை ரீ எலிமினேட் பண்ணதான் சட்டமே சொல்லுது. நீங்க அதை பண்ணுங்களேன். அதை பண்ணாம எதுக்கு இந்த ஓரமா இருக்கிறவங்களை தொடறீங்க? எங்களுக்கு அதுதான் பிரச்சனை. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க நீதிமன்றமாவது போறோம். அதே மாதிரி இந்த டபிள்யூபி நம்பர்ல எல்லா ஏரியுமே தானே இருக்கு. இந்த வேளச்சேரி ஏரி மட்டும் இல்லையா? ஏன் இதை மட்டும் தொடறீங்க? கல்லுங்கோட்டையில எல்லாம் ஏரின்றது எங்கேயுமே இல்ல. அதெல்லாம் போய் தேடுங்க. எங்கேயாவது ஐம்பத்தஞ்சு ஏக்கர் ஏரி இருக்கு. இதுக்கு கொள்ளளவு குறைஞ்சிச்சுன்னா நீங்க ரேஸ் கோர்ஸ்ல புதுசா ஏரி வெட்டினீங்க. விஜயநகர் ஏரியில ஒரு ஏரி இருக்கு. இங்க தேவைக்கு அதிகமாவே ஏரி இருக்கு. மக்களை இங்க இருந்து நீங்க அப்புறப்படுத்தி நீங்க பெரும்பாக்கத்துல போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்ப எங்களை எடுத்துட்டு நீங்க ஏரி ஆக்க போறீங்களா? அதுவும் கிடையாது. எங்களை எடுத்துட்டு என்ன பண்ண போறீங்க? நடப்பாதை போட போறீங்க. எங்களை எடுத்துட்டு நடப்பாதை போடுற அளவுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு ஆசை? இப்ப நாங்க எங்களுக்கு நாங்க குடியிருக்கிறது எங்க உரிமை இல்லையா? நிலம் எங்க உரிமை இல்லையா? ஒரு குறைஞ்சபட்ச உரிமையை கூட எங்களுக்கு கொடுக்காம இந்த அரசாங்கம் பண்றது எந்த விதத்துலயுமே நியாயம் கிடையாது. தமிழக அரசாங்கத்தை நாங்க தயவு செஞ்சு கேட்கிறோம், ஒண்ணு நீங்க இதை நிறுத்துங்க. அப்படி இல்லையா எங்களுக்கு நீதிமன்றம் போறதுக்கான அவகாசையாவது கொடுங்க. நாங்க நீதிமன்றம் போறோம். இந்த இருநூத்தி பத்து ஏக்கர் சீஃப் இன்ஜினியர் யாரோ அவர் மேல ஒரு கிரிமினல் வழக்கு போடுறோம். இந்த டபிள்யூபி நம்பர் மேல ஒரு ரிவ்யூ போடுறோம். என்ஜிடில நாங்க இம்ப்ளீட் பெட்டிஷன் போறோம். எங்களுக்கு அதுக்கான டைமை கொடுங்க தான் நாங்க கேட்கிறோம். அதுக்குள்ள நீங்க போயிட்டு இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இங்க இருக்கும்போது அங்க போய் வீடு பூட்டி இருக்கு, டோர் லாக்குன்னு போட்டு அதிகாரிகள் அவங்க கடமையை செய்யணும் தான் பாக்குறாங்களே கண்டி அந்த மாதிரி யாருமே கரெக்டா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சோ அதனால இந்த தமிழக அரசாங்கம் உடனடியாக இதை தலையெடுத்து இதை நிறுத்தணும். எங்களுக்கான டைம் அவங்க கொடுக்கணும். நாங்க நீதிமன்றம் போய் எங்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறோம். அதுக்கான டைம் அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்க எங்க கோரிக்கை வச்சு நாங்க இங்க போராட்டம் பண்ணிருக்கோம். நன்றி.